கண்டுபிடிக்க அக்கடிச்சு இப்ப கண்டுபிடிக்கிறாள் பாப்போம் எங்கொழிச்சு வச்சிருக்கோம் பைக்ல வச்சிடலாம் கண்டுபிடிக்கிறான்னு பாப்போம் வைக்கிறேன் பாரு ஏன்டா கோபமா இருக்க ஒரே நாள் லீவ் போடலாம்னு பிளான் போட்டா நீ தான் எல்லாத்தையும் கெடுக்கிறியே அப்புறம் நான் எப்படி லீவ் போடுறதா முதல்ல அக்காவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்போதான் எனக்கும் உனக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணணும்னு தோணும் சரிக்கா சொல்லுங்க சரி ஃபர்ஸ்ட் நீ என்ன பண்ற பெட்ரூமுக்கு போ அங்க போனா ஒரு தையில இருக்கும் அக்கா எனக்கு தெரியும் நான் ம் என்ன பண்ண போறா சொன்னா சொன்ன சரி வர வழி இல்ல இதே தேய்ப்போம் தலைத கேட்டா கொஞ்சமா ஃபீ வரும் அதனால உடம்பு வா! தேய்க்கலாம் இல்லை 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 என்னடா பண்ணிக்கிட்ட நீ

ഇല്ല ഒരു കളീ വരുമ